அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆக்களுடைய விஷயங்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸுகளில் வாயிலாக நமக்கு பல உதாரணங்களை, பல வழிமுறைகளை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்திருக்கின்றார்கள். முதலாவது விஷயம் கண்ணியத்திற்குரியவர்களே, துஆ. யாருடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், எந்த நேரத்தில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், துஆக்களை எப்படி செய்வது என்பதை இப்போ வரிசையாக அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொன்றாக நமக்கு வழிமுறைகளை கற்றுத்தருகின்றார்கள். முதல் விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய துஆக்கள் எப்படி அமைய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவது விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். ஹதரத் அபு ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர் அறிவிக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதா தஆ அஹதுக்கும் ஃபலா யகுல் அல்லாஹும்ம ஃபிர்லி இன் ஷிஅத. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். எப்படி? யா அல்லாஹ், நீ நாடினால் என்னை மன்னித்து விடு, யா அல்லாஹ், நீ நாடினால் எனக்கு இந்தந்த காரியங்களை நிறைவேற்றி கொடு, யா அல்லாஹ், நீ நாடினால் இந்த விஷயத்தை எனக்கு செய்து தா என்று அல்லாஹ்விடத்தில் சந்தேகத்தோடு நீங்கள் துஆவை செய்யாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் கையேந்தினால் அல்லாஹ்விடத்தில் உறுதியாக கேளுங்கள், யா ரப்புல் ஆலமீன், எனக்கு இந்த காரியத்தை நீ செய்தே ஆக வேண்டும், யா அல்லாஹ், நீ இதை எனக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று உறுதியான வார்த்தைகளை கொண்டு கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலாவது வழிமுறை துஆவில் உறுதியான வார்த்தைகள் இருக்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய துஆ. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உதுஉ அல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபதி வஅலமு அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆஅன் மின் கல்பின் காஃபிலின் லாஹின் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்த நிலையில் அல்லாஹினுடைய துஆக்களை அங்கீகரிப்பான் என்ற உறுதியான நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்று சொன்னதற்கு பின்னால் இருவுரு தொலை ஈருலக தலைவர் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம அவர்களுக்கு சொன்னார்கள், வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துஆக்களில் நீங்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ்வை விட்டும் உங்களுடைய உள்ளம் திரும்பி இருக்குமேயானால், துஆக்களில் வாய் வாயின் வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய தேவைகளை கேட்கின்றது, ஆனால் உள்ளமோ அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டும் அல்லாஹ்வை விட்டும் திரும்பி வேறு உலகத்தினுடைய சிந்தனைகளில் இருக்குமேயானால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிப்பதில்லை.
அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக சொல்லுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த நபிமொழியையும் அறிவிக்கின்றார்கள். யுஸ்தஜாபு லில் அப்தி மா லம் யதுஉ பிஇஸ்மின் அவ் கதீஅத்தி ரஹ்மீன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஒரு அடியானுடைய துஆக்களும் அங்கீகரிக்கப்படுகின்றது. எப்பொழுது வரை தெரியுமா? அந்த அடியான் பாவமான காரியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்காத வரை, அதே போன்று உறவு முறைகளை அவன் துண்டிப்பதை பற்றி அல்லாஹ்விடத்தில் கேட்காத வரை, இதுவரை அவனுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அல்லாஹ்வுடைய தூதர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர் அறிவிக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மாலம் இஸ்தஅஜில் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதாவது ஒரு அடியானுடைய துஆ அவன் அவசரப்படாமல் இருக்கும் காலமெல்லாம் அவனுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னதற்கு அப்பன் பின்னால் கீல யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூள தோழர்கள் அல்லாஹுடைய தூ தூதருடைய தோழர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் இஸ்திஅஜால் அவசரப்படுதல் என்றால் என்ன என்று கேட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் துஆ செய்வான் அல்லாஹுவிடத்தில். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹுடைய தூதர் நமக்கு ஒரு முழு ஒரு முறையை சொல்லித் தருகின்றார்கள். அவசரப்படுதல் என்றால் என்ன என்றால், ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவான், அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய தேவைகளை எல்லாம் முன்னிறுத்தி கேட்பான். கேட்டதற்கு பின்னால் பல பல வருடங்கள் பல மாதங்கள் தொடர்படியாக தன்னுடைய தேவைகளை கேட்டிருப்பான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுத்திருக்க மாட்டான். இப்பொழுது அந்த அடியான் அல்லாஹுவை பற்றியும் தன்னுடைய துஆக்களை பற்றி மற்றவர்களிடத்தில் இப்படி சொல்லுவான், அல்லாஹ் என்னுடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்வதில்லை, நான் அல்லாஹ்விடத்தில் பல முறைகள் மன்றாடிவிட்டேன், அல்லாஹினுடைய விஷயங்களை அல்லாஹ் காது கொடுத்து கேட்பதில்லை என்று நிராசையடைந்த நிலையில் ஒரு மனிதன் துஆக்களுடைய விஷயங்களை வெளிப்படுத்துவானாயானால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இதுதான் அவசரப்படுதல். எப்படி ஒரு அடியான் மற்றவர்களிடத்தில் தன்னுடைய துஆக்களுடைய நிலைமைகளை சொல்லிவிடுவானாயானால் ஃபலம் இஸ்தஜாபு, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய துஆக்களில் இந்த விஷயத்தை எல்லாம் செய்து கொள்ளாதீர்கள், நீங்கள் உங்களுடைய துஆக்களில் தவிர்ந்திருக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.